பிரபல நடிகர் நடிகைகளின் வெளிவராத பல ரகசியங்களை பற்றி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தி வரும் மூத்த பத்திரிகையாளரான pailwaan ரங்கநாதன் தற்போது 90களில் ரசிகர்களின் மனதை கவர்ந்த suvalakshmi பற்றிய சில விஷயங்களை ஓப்பனாக பேசியுள்ளார். கொல்கத்தாவைச் சேர்ந்த suvalakshmi முதன் முதலில் உற்றோரன் எனும் வங்காள படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து 1995ஆம் ஆண்டு அஜித் நடித்த ஆசை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தனது சுவடை பதித்தார் suvalakshmi. முதல் படமே சூப்பர் ஹிட் கொடுத்ததால் தொடர்ந்தும் பட வாய்ப்புகள் வந்து குவிந்தன. விஜய், அஜித், கார்த்திக், முரளி, சரத்குமார் போன்ற பிரபல நடிகர்களோடு நடித்துள்ளார். மேலும் காத்திருந்த காதல், லவ் டுடே, காதல் பள்ளி, நீ வருவாயென உள்ளிட்ட பல படங்களில் நடித்து முன்னணி நடிகர்களின் வரிசையில் இடம் பிடித்தார். நடிகை suvalakshmi 2001ஆம் ஆண்டு விஞ்ஞானியான ஸ்வகாடோ பானர்ஜி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவை விட்டு விலகியிருந்த suvalakshmi Switzerland, San Francisco போன்ற நாடுகளில் வாழ்ந்து வந்துள்ளார். cinema பிரபலங்களின் அந்தரங்க ரகசியங்களை வெளிப்படையாக பேசி வரும் pailwaan ரங்கநாதன் தற்போது நடிகை suvalakshmi பற்றியும் பேசிய வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் தமிழ் பெண்கள் சினிமாவிற்கு வராததற்கு காரணம் சினிமாவிற்கு வந்தால் கவர்ச்சியாக நடிக்க வேண்டும் என்பதுதான். அதனால் மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி நடிகைகள் தமிழில் போதும் என்ற அளவிற்கு கவர்ச்சியாக நடித்து வருகின்றார்கள். 2000ஆம் ஆண்டுகளில் நடிகைகளே ஐட்டம் சாங், குத்துப்பாடல் என ஆடத் தொடங்கினர். அதற்காக அதிக பணமும் வாங்கினார்கள். கவர்ச்சியாக நடித்தால்தான் பிரபல நடிகையாக முடியும் என்ற எண்ணத்தை மாற்றி அமைத்த நடிகைகளுள் சுவலட்சுமியும் ஒருவர். அவர் நடித்த 13 படங்களிலும் அவர் சேலையுடன் தான் நடித்துள்ளார். பலரும் கவர்ச்சியாக நடித்தால் வாய்ப்புகளும் சம்பளமும் அதிகரிக்கும் என அறிவுறுத்தியும் அவர் அதை மறுத்துவிட்டார். அவர் கவர்ச்சியாகவே நடிக்காமலேயே அவர் நடித்த படங்களில் பல படங்கள் வசூலை அள்ளியுள்ளன. சுவலட்சுமிக்கு ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசனுடன் நடிக்க இருந்த வாய்ப்பு கிடைத்த போதும் தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்து சில வாய்ப்புகளை தவிர்த்தார். நடிகை சுவலட்சுமியின் அழகில் ரசிகர்கள் மட்டுமல்ல பல நடிகர்களும் விழுந்துவிட்டார்கள். கோகுலத்தில் சீதை படத்தில் நடிகர் கார்த்திக்கோடு நடித்த போது கார்த்திக்கும் சுவலட்சுமிக்கு காதல் வலை வீசியதாகவும், ஆனால் அதையும் suvalakshmi தவிர்த்து தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்து நடித்ததாக சுவலட்சுமியை புகழ்ந்து தள்ளியுள்ளார் pailwaan ரங்கநாதன்.